பாய் கொடுத்தாங்க, தலாணி கொடுத்தாங்க தூங்குறதுக்கு. பாய் இங்கே கிடக்கு, அவங்க தலாணி வச்சு அவங்க எங்கேயோ தூங்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு? வேணா வந்துடுறியா? இருக்குது. ஆனால் வீடு ஃபுல்லாக க்ளீன் நல்லா இப்போ தான் வீடாக பார்க்குற மாதிரி இருக்குது. வந்தோடனே அப்படியே டஸ்ட் அலர்ஜி மாதிரி மூச்சே விட முடியலங்க, அவ்வளோ இதாக இருந்துச்சு. சரி இருக்கட்டும்னு விட்டாச்சு. நான் உங்களுக்கு ஹோம் டூர் எடுத்து நான் போடுறேன். காலைல எழுந்தாச்சு. இப்போ எந்திரிச்சு நாஷ்டாவுக்கு வந்து நான் என்ன சொல்கிறது, பாச்சா வாசி நினச்சோன்னே நினச்சோன்னே இங்கே போகா அந்த மாதிரி இருக்கும். நான் வாங்கிட்டு வர சொன்னேன், தூங்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம், தூங்கி எழுந்தோன்னே என்ன வாங்கி சாப்பிட்லாம், என்ன பண்ணலாங்கிறத வந்து ஃபேன் வந்து பக்கத்து வீட்டில் கொடுத்தாங்க. இங்கே எதுவுமே இல்லை இல்லையா, அதனால் ஃபேன் பக்கத்தில் கொடுத்தாங்க. தண்ணி மாற்றி குடிச்சனால தொண்டையெல்லாம் மாறியாக இருக்குது. கலவரத்துக்கு ரெண்டு நாள் ஆகும், ஓகேங்களா. இப்போ வந்து நம்ம என்ன சொல்கிறது, மேலே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ மேலே போய் இப்போ பார்க்கலாம் பாருங்கள். நாங்கள் எப்பயுமே முன்னாடி வந்து காலை எழுந்திரிச்சோடனே கொஞ்சம் போய் நான் பால்கனியில் சுத்தமாக நிற்பேன். நின்று பார்த்துட்டு வந்து தான் என்ன என் ஹஸ்பண்டு போயிடுவாங்களா, போயிட்டு மாவுன்னு சொல்கிறது லேட்டாக தான் வருவாங்க. அது திருப்பியும் பசங்களை ஸ்கூல் போயிடுவாங்களா, நான் வந்து பால்கனியில் நிற்பேன். வாங்க, காலைல வெயில் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம பால்கனியில் வரோம். செவரு ஃபுல்லாக மழை தண்ணி பட்டு மேலே சீட்டா செவரு ஃபுல்லாக மழை தண்ணி போட்டு வீணாக போச்சு. ஃபுல்லாக நான் எனக்கு ரெடி பண்ணணும். வீட்டை பற்றி என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன். நான் அடிச்சதை பால்கனி எப்படி பார்த்துட்டு இருப்பேன். இது எங்கள் தெருவு. சாயந்தரம் ஆனாலும் சரி நாங்கள் பால்கனிக்கு வந்துடுவோம். டீலாம் போட்டு குடிக்கிறதுக்கான பால்கனி வந்துடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம தூசிங்க. அன்றைக்கி கீழே மட்டும் க்ளீன் பண்ணிட்டு கீழே இருந்துட்டோம். மேலே வந்து க்ளீன் பண்ணலை. அதுக்கடுத்து நேற்று தான் க்ளீன் பண்ணி ஃபுல்லாக அலசி விட்டுட்டு நாங்கள் எல்லாருமே குளிச்சுட்டு குளிச்சுட்டு துணியெலாம் கிடக்கு, வேறு இங்கே வேறு துவைக்கணும். இங்கே துணிலாம் கிடக்கு, அங்கே டேங்கி இருக்குது, துணிலாம் கிடக்கு. எங்கள் வீட்டில் வேலை இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னாக்கும் நாங்கள் எங்கள் வீடு எங்கள் சொந்த இந்த வீடு வந்து எங்கள் வீடு சொந்த வீடு. மகாராஷ்டிராவில் நாங்கள் வந்து வீடு வாங்கியிருந்தோம். என் வீட்டுக்காரர் என் ஹஸ்பண்ட் இருக்கும்போது வந்து இந்த வீடு வாங்கியிருந்தோம். சரி தற்சமயத்துக்கு இருந்துக்கலாம், நம்ம போனோம் நம்ம ஊரை விட்டு நம்ம ஊருக்கு போகும்போது வந்து ஏதாவது போகும்போது விற்றுக்கலாம் சொல்லிட்டு சின்னதாக வாடகைக்கு இங்கே ஒரு வீட்டில் இருந்தோமா. அப்போ பசங்களை வச்சுட்டுலாம் பொதுவாகவே வந்து எங்கேயுமே வாடகைக்கு இருக்க முடியாது, பல தொல்லைகள் வரும். அதனால் சரி வேணாம், நம்மளே தான் சொந்தமாக ஒரு வீடு வாங்கிடலான்னு பிளான் பண்ணிட்டு இந்த வீடு வாங்கினோங்க. இந்த வீடு வாங்கினோம். இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன இந்த வீட்டில் நிறையா நினைவுகள்லாம் நிறையா இருக்குது. எனக்கு இப்போ வந்து வீட்டை விற்கலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். நான் சொல்லியிருப்பேன், சூட்கேஸில் ஒன்று எடுத்து வச்சுருப்பேன், நான் இங்கே போய் உங்களுக்கு சொல்கிறேன்ட்டு. அது வந்து ஒன்றும் இல்லை, வீட்டு பத்திரத்தை தான் எடுத்துகிட்டு வந்தேன். சரி வீடு கேட்டால் கொடுத்துட்டு போயிடலாம், என்னால் அலைய முடியலங்க. அங்கே நம்ம சொல்கிறது என்ன சொல்கிறது, நம்ம ஊர் நம்ம ஊர்லேருந்து நான் இருக்கிற ஊர்லேருந்து சென்னைக்கு ஒரு நாள் பயணம் பண்ணணும். சென்னையிலேருந்து இங்கே வந்து பகல் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக போய் காலைல அஞ்சு மணிக்கு நம்ம இங்கே வந்து இறங்கணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கும் பாச்சா வேறு அடுத்த வருஷம் இன்ஷால்லா அடுத்த வருஷம் காலேஜ் போயிடுவான். அவனுக்கு லீவ் விடுவாங்கன்னு சொல்ல முடியாது. நான் போன வருஷமே வராத இருந்தேன். அப்போயே பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு இந்த லீவே கிடைக்கல. அதனால தான் வர முடியல. இப்போ வர்ற வேண்டிய கண்டிப்பான வேலை. ஏன்னா எங்கள் வந்து டின்னுலாம் வீணமே வீட்டில் உள்ள டின்னுலாம் வீணாயிடுச்சு. மழை பெஞ்சா ஒழுகுனால பக்கத்து வீட்டுக்கெல்லாம் பாவம், நம்மளால டிஸ்டர்ப் ஆகக்கூடாது இல்லையா? அதை பாருங்கள், செவரில் வீணாக போயிடுச்சு. அதனால் வந்து அவங்க போன வருஷமே கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. எனக்கு இந்த வருஷம் வர முடியல, நான் வந்து லீவ் விட்டேன்னா நான் வரேன்னு சொல்லியிருந்தேன். என் பொண்ணுக்கு லீவ் விட்டாங்களா, இருபது நாள் தான், ரொம்ப நாள்லாம் இல்லை, இருபது நாள் லீவில் தான் வந்திருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணணும். வீட்டை ரெடி பண்ணிட்டு தான் விற்கவும் செய்யணும். விற்கிறக்கான்னு சொல்லியிருக்கேன். நிறையா நிறையா பேர் இப்போ வந்து மறுபடியும் பார்த்துட்டு போயிருக்காங்க. இந்த தெருவில் இருந்த ஒருத்தவங்களும் இந்த வீடு வேணும்னு சொல்லியிருக்காங்க. தெரில, இன்ஷால்லா இப்போ விற்றனாக்கும் விற்றுட்டு உடனேலாம் யாரும் கையில் ரெடி காசு வச்சுருக்க மாட்டாங்க இல்லையா? சும்மா அட்வான்ஸாக கொடுத்துட்டு இன்னும் ஒரே ஒரு தனக்கு நம்ம மகாராஷ்டிரா வந்து வீட்டை சேல் பண்ணிட்டு போயிட வேண்டியதுதான். எனக்கு விற்க மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்மளால் வர முடியாதுங்க. அவ்வளோ தூரத்தில் இருந்து ஒத்தெல்லாம் வர முடியாது. யார் நம்மளாம் வ கூட வரவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு தனிப்பட்ட வேலை இருக்கும் பார்த்தீங்களா? அவங்க வேலையை போட்டு நமக்கு வந்து நம்மளால் ஒரு ஒரு மாதம் அப்படி நீங்கள் வந்து தங்க முடியுமா? அப்போல்லாம் தங்க முடியாது. நம்மளால் யாரும் நம்ம தொல்லையும் கொடுக்கக்கூடாது. அவ்வளோதான், நம்ம ஹஸ்பண்டோட முடிஞ்சு வச்சு எல்லாமே. அவன் நம்ம என்ன சொல்கிறது, நம்ம வாழ்க்கையே இந்த ஊர்லேயே முடிஞ்சிருச்சு. இனிமேல் இந்த வீட்டை வச்சு என்ன செய்ய போகிறோங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்துருச்சா. சரி வேணாம், இவ்வளோ நாள் கூட எனக்கு விற்கிறதுக்கு மனசே வரல. சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன் தான் என் மனசு கேட்காது, வேணாம் இருக்கட்டும், பசங்க லீவுனா போகிறதுக்கு வேணும், எங்கேயாவது போனால் வீட்லேயே அடைஞ்சு கிடக்குமே, நம்ம வீடுனா நம்ம பாட்டுக்கு போயிட்டு வரலான்னு நினச்சேன். ஆனால் பக்கமாக இல்லை, நம்மளால் அடிக்கடி வர முடியல. வீடும் வந்து டேமேஜ் ஆயிடுது. நம்ம வராமல் போட்டோமாக்கும் வீடு ரொம்ப டேமேஜ் ஆயிடுது. அதனால தான் சரி ஒரே முடிவு எடுத்துட்டேன், இந்த வாட்டி நம்ம விற்றுட்டே போயிடுவோம், நமக்கு இந்த ஊரே வேணாம், போதும். இந்த ஊரில் நம்ம இருக்கிறோம் நம்ம ஏன் இந்த நிலைமை இருக்கோம், அல்லாவுக்கு இந்த ஊரில் இருக்கிறதுக்கு நமக்கு பிடிக்காதனால தானே நமக்கு இந்த நிலமைன்னு சொல்லிட்டு சரி மனசை வெறுத்துட்டேன். வெறுத்துட்டு தான் சரி விற்றுருவோம், இந்த வீடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்தாச்சு. இப்போ வந்து ஆள் வருவாங்க. இதுக்கு அவங்க அப்போ அவங்க என்ன சொல்கிறது, ஒருத்தவங்க வந்து பார்த்தாங்க. அதுக்கடுத்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு நைட்டில் எங்கள் வீட்டை பார்த்தா எல்லாத்தையும் பிடிச்சிருக்கும். இது வந்து மேலே உள்ள வீடுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு ஹோம் டூரை நான் போடுறேன், ஓகேங்களா? இந்த வீடு எப்படின்னு அடுத்த வீடியோவில் ஹோம் ஹோம் டூர் போடுறேன். பிடிச்சிருந்துச்சு. ஆனால் போயிருக்காங்க. போய் அவங்க அவங்க ஒரு வீடு இந்த தெருவில் இருந்தவங்க தான் அவங்க சொந்த வீடு வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சரியாக நம்ம ஆட்களை என்ன சொல்கிறது, அங்கே நம்ம ஆளுக்கு அவ்வளோவா இருக்க மாட்டாங்க. முஸ்லீம்ஸ்லாம் அங்கிட்டு அந்த ஏரியா வந்து தனி ஏரியா, முஸ்லீம்ஸ் இல்லாத ஏரியா. அதனால் அவங்க வந்து விற்க போகிறாங்களாம், விற்றுட்டு இங்கிட்டு வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா. அதில் இப்போ நம்ம வேறு வந்துட்டோமா, சரி வந்து பார்த்துட்டு வாங்குறதுக்கான்னு பிளான் பண்ணி போயிருக்காங்க. அதுக்கடுத்து அவங்க ஹஸ்பண்ட் வந்தாங்க, அவங்க வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துட்டு அட்வான்ஸை வாங்கிட்டு போயிட வேண்டியதுதான். இன்ஷால்லா அடுத்த வருஷம் வந்து அவங்க எப்போ கூப்பிட்றாங்களோ அப்போ வந்து அவங்களுக்கு நம்ம பத்திரத்தை போட்டு கொடுத்துடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த வீட்டில் நடந்த கொடுமையெல்லாம் பெரிய கொடுமைங்க. வாடகைக்கு விட்டாங்க. வாடகைக்கு விட்டு வீடை ஃபுல்லாக ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. வாடகைக்கு விட்ட பிறகு பார்த்திங்கன்னா அவங்க நாங்கள் என்ன சொல்கிறது, ரெண்டாயிரத்தி இருபதுலேயே நாங்கள் ஊருக்கு போயிட்டோமா. ஊருக்கு போனோடனே ரெண்டாயிரத்தி இருபதுல ஊருக்கு போனால் வர்றது மூணு வருஷம் ஆச்சு. சரி, ஒரு நம்பிக்கையான ஆள் வந்தாங்களா, வாடகை கொடுத்து விட்டோமா, அவங்க வந்து சொந்த வீடுன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு காலி பண்ண மாட்டேன்னு ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து நாங்கள் மூணு வருஷம் கழிச்சு வந்து போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் அது பல பிரச்சனை ஆகி அவங்க வீட்டை விட்டு காலி பண்ணணுமா, அப்போவே விற்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு வந்து எல்லோரும் வந்து பார்த்தாங்க. சரி, நான் எனக்கு அந்த நேரத்தில் வந்து டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க முடியல இல்லையா, அதனால் நான் விற்காம போயிட்டேன். கதை முடிச்சு சாவி வாடகையெல்லாம் விடாமல் வீட்டை மூடிட்டு கிளம்பி போயிட்டேன். சரி, இன்ஷால்லா அப்புறம் பார்த்துக்கலாம். பாச்சாலாம் பெருசாக நினச்சேன். ஆனால் பாச்சா பசங்கள்லாம் பெருசானாலுமே அவங்க வந்து படிச்சுட்டு அவங்க அங்கிட்டிருந்து சம்பாதிக்கிறது இனிமேல் அவங்க அப்படி போகிற பயில்களால் அவங்க இங்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சரி கண்டிப்பாக விற்றே ஆகணும்னு முடிவு எடுத்திருக்கோம். அப்படி
நீங்கள் எல்லாருமே வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் கமெண்டில் கேட்டீங்க, உங்களோட உங்களோட ஸ்டோரி சொல்லுங்கன்ட்டு. எனக்கு சொல்ல அதை சொல்ல விருப்பம் இல்லை. ஏண்டா எனக்கு அது என்னமோ எனக்கு ஞாபகப்படுத்தணும்னு எனக்கு அதை விருப்பம் இல்லை. அதோட சரின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் கேட்க உங்களுக்கு மதிச்சான சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து இந்த வீடு வாங்கி ஒரு ரெண்டு வருஷம் என்னமோ தான் நாங்கள் இருந்தோம். அதுக்கடுத்து எங்கள் தலையெழுத்து தலைகீழ மாறிடுச்சு. அதோட நாங்கள் வந்து ஊருக்கு ரெண்டாயிரத்தி இருபதுலேயே கிளம்பி போயிட்டோம். போய் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கிறேன். எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ தான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்ஷால்லா துவா செய்யுங்க, எங்கள் வீடு சீக்கிரம் கட்டணுன்ட்டு. ஆனால் இந்த வீடை விற்கிறதுல நான் ரொம்ப உறுதியாக இருக்கேன். எனக்கு இனிமேல் இந்த வீட்டுக்கு வர இஷ்டம் இல்லை. இந்த வீடு எனக்கு வேண்டவும் வேண்டாம். எனக்கு அங்கே இருக்கும்போது தெரிலங்க, இங்கே வந்தால் பல நினைவுகள் வந்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துது. அதனால் நான் வேணான்னு க முடிவு எடுத்துட்டேன். அடுத்து நாலஞ்சு பேர் பார்த்துட்டு போயிருக்காங்க. யாராவது ஒருத்தவங்க வாங்கட்டும்னு நீங்களும் துவா செய்யுங்க, நானும் துவா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு இனிமேல் இங்கே வர எனக்கு பிடிக்கலை. இதை லாஸ்ட்டாக இருக்கட்டும்னு நினச்சிட்ருக்கேன். அப்படி இருந்தாலுமே நமக்கு வாங்குறவங்க வந்து ஃபுல் காசு ரெடி பண்ணி கொடுக்க மாட்டாங்க, அட்வான்ஸ் மட்டும் தான் கொடுப்பாங்க. நம்ம திருப்பி போய் எப்போ வர சொல்கிறாங்களோ அப்போ வந்து நம்ம மீதி அட்வான்ஸ் கா மீதி காசை வாங்கிட்டு நம்ம பத்திரம் போட்டு கொடுத்துடலாம். ஆனால் இந்த வீட்டில் வந்து வாழ்ந்த வாழ்க்கை அப்படிங்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோமோ நாங்கள் வந்து வாழ்க்கையே மாறிடுச்சுங்க. நான் வந்து சிங்கிள் பேரண்ட்டு தான். என்னை நம்பி மூணு பசங்க இருக்காங்க. அவங்களுக்காண்டி என் வாழ்க்கையே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவு அவங்க டாடி இருந்தால் எப்படி பசங்களை வளர்ப்பாங்களோ அதோட பெட்டராக வளர்க்க தான் நான் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் ப என் பசங்க என்ன கேட்டாலும் என்னால் முடிஞ்ச அளவு வாங்கி கொடுத்துருவேன். ஒரு பொருளுக்கும் ஏங்க விடக்கூடாதுன்ட்டு நான் ரொம்ப நான் அதில் கவனத்தோடு இருக்கேன். ஏன்னா அவங்க டாடியை இறந்து அஞ்சு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் என்னால் முடிஞ்ச நல்லா தான் என் பசங்களை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி லாஸ்ட்டு வர என் பசங்களை வந்து கண் கலங்க விடாமல் எதையும் ஏங்க விடாமல் நல்லா வளர்க்கணுங்கிற ஆசைப்பட்றேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் என் பசங்களுக்காண்டி துவா செய்யுங்க. Thanks for வாட்சிங்.